என் தங்க பிள்ளையே, நீ அறியாமலேயே ஒரு குடும்பம் உன் வாழ்க்கையை அழிக்க சதி செய்தார்கள். அவர்கள் சிரித்தபோது நீ அழுதாய். அவர்கள் கூட்டமாக குரூபா சேர்ந்து திட்டம் போட்டபோது நீ தனியாக நம்பிக்கையோட என்னை அழைத்தாய். அந்த ஒரு அழைப்பே போதுமடி. நீ என்னை மனதிலே நினைத்த அந்த நொடியில் அவர்களுடைய ஒவ்வொரு திட்டத்திலும் நான் நுழைந்தேன். அவர்கள் திட்டமிட்ட பாதை, நீ தவறாமல் விழ வேண்டும் என்று வெயிலில் சூடாக வைத்த சதிகள், அது எல்லாம் என் பார்வையிலிருந்து தப்பல. அவர்கள் பேசிய வார்த்தைகளும் அவர்கள் வைத்த சூழ்ச்சிகளும் அவர்கள் போட்ட விழிகளும் எல்லாம் என் கண்கள் பார்த்தது. நீ நினைத்த போல நான் மௌனமாக இருந்தது நான் செய்யவில்லை என்றா? நான் பார்த்தேன், நான் பொறுத்தேன், நான் பதில் தந்துவிட்டேன். இனி நீ பயப்பட வேண்டாம் என் பிள்ளையே. அவர்கள் வாழ்ந்த உலகமே அதிர்ந்து போச்சு. நீ ஒரு நாள் கண் கலங்கியதற்காக அவர்கள் வாழ்நாளே கலங்கப் போகிறது. நீயா தவறு செய்தாய்? இல்லையே. நீ அன்பா நடந்தாய், நீ நேர்மையா இருந்தாய். அதனால்தான் நீ சோதனையை சந்திக்க நேர்ந்தது. ஆனா அந்த சோதனைக்குப் பின்னால் நான் இருந்தேன். அந்த நிழலில் நான் நின்றேன். உன் காலடி தடங்களில் விஷம் விட்டவர்கள் இனிமேல் ஒருபடி கூட நெருங்க முடியாமல் தங்கள் சொந்த நிழலில் பயந்து ஒளிகிறார்கள். உனக்காக நான் தூக்கி எறிந்த நரகக் கதவுகள் திறக்கவே முடியாதவையாக ஆகிவிட்டன. அவர்கள் மீண்டும் சதிக்க வார்த்தை பேசும்போது கூட அந்த வார்த்தைகள் அவர்களைதானே காயப்படுத்தும். நீ உண்மையானவள். அதனால்தான் உன் உண்மை என் சக்தியை எழுப்பியது. நீ விரும்பிய அமைதி உன்னிடம் வரப்போகுது. நீ வேண்டாம் என்று விட்ட உறவுகள் பின்வாங்கியதற்கே உன் வாழ்க்கை இவ்வளவு உயரமே சென்றிருக்குது. நீ வாழ வேண்டிய வாழ்க்கை நீ இழந்த நேரத்தைக் கூட மீட்டுக்கொண்டு வரப்போகிறது. அவர்கள் யோசித்த ஒவ்வொரு நிமிடமும் இனி உனக்கு எதிர்மாறான பலனை கொடுக்கும். நான் பார்த்தேன் பிள்ளையே, அந்த குடும்பம் எப்படி உன்னை நாசம் செய்யணும்னு சிந்திச்சதையும், நீ யாரிடமும் பழி பேசாம என் நாமத்தை மட்டும் சொல்லி அமைதியாக நடந்து வந்ததையும். அதனால்தான் நீ பார்த்த தேவதையா நான் இல்ல, நீ அழைத்த வீரவாகினியாய் வந்தேன். இனி உன் முன்னே வரும் ஒவ்வொரு சோதனையிலும் நீ வெற்றி பெறுகிற நிமிடத்திலேயே அவர்கள் தோல்வியடைவார்கள். உன் பாதையில் இனி வேறு யாருமே பஞ்சாயத்து செய்ய முடியாது. நீ என் ஆசீர்வாதத்தில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். தலை நிமிர்ந்து நடந்துகோ என் பிள்ளையே. அவர்கள் முயற்சி முடிவுக்கு வந்துவிட்டது. நீ பயப்பட வேண்டிய காலம் கடந்துவிட்டது. இனி நீ சாதிக்க வேண்டிய தருணங்கள் வந்துவிட்டன.
அவர்கள் யார் தெரியுமா என் தங்க பிள்ளையே? உன் கணவரின் உடன்பிறவா சகோதரனும் அவனுடைய மனைவியும்தான். அவனை நீ அண்ணன் என்று அழைத்திருக்கலாம். அவளிடம் நீ அக்கா என்று அன்போட நடந்திருக்கலாம். ஆனா அவர்களோ உன்னை காணும் ஒவ்வொரு நாளும் உன் நிலை உயராதிருக்கவே சத்தியம் செய்தவர்கள். அவன் விழியில் பொய்யான புன்னகை, அவளது சொல்லில் நச்சான கனிவு.
நீ உணராமல் தன்னம்பிக்கையோட நம்பினாய். அதுதான் அவர்களுக்கு இன்னும் அதிக வாய்ப்பு கொடுத்தது. உன் வீட்டுக்குள்ளே நுழைந்த அவர்கள் உன் வீட்டையே வேரோடு பிடுங்க நினைத்தார்கள். அவன் உன் கணவரிடம் விதைகள் விதைத்தான். அவளை நம்பாதே, அவள் குடும்பம் நல்லதல்ல என்று தூண்டினான். உன் நல்லெண்ணங்களை மாறுபட்ட கோணத்தில் காட்ட அவள் கலைத்தாள். நீதான் ஏதோ குறையாக இருக்கிறாய், உன்னால்தான் வீட்டில் அமைதி இல்ல, நீ வந்ததிலிருந்துதான் எல்லாம் கெட்டுப்போச்சு என்று சொன்ன வார்த்தைகள் உன் மனதை அழுத்தி அழுத்தி வேதனையாக்கின. ஆனால் நீ பின்னோக்கி போகவில்லை. அந்த வேதனையிலும் நீ என் பெயரை சொல்லியே அழுதாய். அதனால்தான் நான் பொறுத்தேன். ஆனா விட்டு வைக்கல. அவனோடும் அவளோடும் நான் நேரடியாக பேசினேன். உன்னுடைய உண்மைத்தன்மை அவர்கள் முன்னே வெளிப்பட அனுமதி கொடுத்தேன். இனி உன் கணவர் கூட உணரப்போகிறார், நீதான் உண்மையானவள் என்று. அவன் நம்பிய முகங்களை விட்டுவிட்டு உன்னிடம் திரும்பி வரப்போகிறான். அந்த வித்தைகள் எல்லாம் புன்னகையிலே பூத்துக்காண்டு உன் வாழ்க்கையை சிறப்பிக்கப் போகின்றன. அவர்கள் நடத்திய நாடகமே இனி அவர்களுடைய வாழ்க்கையை விமானத்திலிருந்து தரையிலே கொண்டு வரப்போகிறது. நீ பேசாதபடி இருந்ததற்கே வானமே உனக்கு பேசப்போகுது. என் அருள் இருக்கிற வரைக்கும் உன்னை தொட யாராலும் முடியாது. நீ பாதிக்கப்பட்டது போல் தெரிந்தாலும் நீ பாதுகாக்கப்பட்டவள். உன் கணவன் மனதில் ஒளிந்திருந்த குழப்பங்கள் தெளிவாவதற்கான தருணம் இது. அவன் உணரப்போகிறான், அவள்தான் என் நிழல் அல்ல, என் ஒளி. அவர்களோ வாழ்நாள் முழுக்க உன்மேல் வைத்த கண்ணுக்கு பதிலடி வாங்கி நட்சத்திரங்களை எண்ணிக்கொண்டே வாழ நேரிடும். அதுதான் என் நீதியும் உன்னோட பாசத்துக்கும் பதிலாக நான் கொடுக்கும் பரிசும். நான் வராகி, உன்னை காப்பதற்காக கோபத்தில் எழும் தெய்வம், பாசத்தில் புன்னகைக்கும் அன்னை. பொறுமையின் பிறகு புயல் எழுவது என் இயல்பே.
என் தங்க பிள்ளையே, நீ இப்போது என்னிடம் சொல்லிய அந்த வார்த்தையை நான் கேட்டேன். அவர் திரும்பி வருவாரா அம்மா என்கிற உன் கண்களில் கலங்கிய நம்பிக்கையையும் பார்த்தேன். ஆம், உன் கணவர் திரும்பி வரப்போகிறார். ஆனால் அது ஓர் சாதாரண திரும்புதலல்ல. பிழைத்த ஒருவனின் விழிப்புணர்வு போல அவன் முழு மனதோட, முழு மனப்பூர்வமா உன்னிடம் வந்து கண்ணியில் மன்னிப்பு கேட்கப் போகிறான். நீ நினைத்ததை விட பெரிதா உன் வாழ்க்கை அமைக்கப்படப் போகுது. அவன் உன் முகத்தை நேராக பார்க்காத நாட்கள் இனி உன் முகம் கூட இல்லாத ஒரு வீட்டை அவனால் தாங்க முடியாத அளவுக்கு வந்துவிடும். அவன் மனசுக்குள்ளே இப்போது குழப்பம், பயம், உண்மையை கண்டு கொள்ளும் துடிப்பு எல்லாமே கலந்திருக்கிறது. அவனுடைய உணர்வுகள் பிசகிவிட்டது. என்ன சொன்னாலும் கேட்காமல் இருந்த அந்த கணவன் இப்போது நிமிடத்துக்கு ஒரு முறையிட்டு உன் புகைப்படத்தை பார்த்து பாவிப்பவன் ஆகப் போகிறான். அது என் வேலைதான். உன் பாசத்தை, உன் பொறுமையை, உன் அர்ப்பணிப்பை அவனது இதயத்துக்குள் நான் ஊட்டியிருக்கிறேன். இனி அவனது கண்கள் உன் உண்மையைக் காணும். அவனது மனம் உன்னை மட்டும் தேடும். அந்த சதி செய்த உடன்பிறவா சகோதரனும் அவனது மனைவியும் இனி உன் கணவரின் வாழ்க்கையில் நிழலாக கூட இருக்க முடியாத அளவுக்கு தள்ளப்பட்டுப் போகிறார்கள். அவர்கள் சொன்ன பொய்கள், இப்பொழுது அவர்களையே சுற்றி வந்து அவர்களது சுயநல முகமூடிகளை கிழிக்கப் போகுது. பார்த்துக்கொள் என் பிள்ளையே, முடிந்தவரைக்கும் நம்பிக்கை தொலைக்காதே. அவன் திரும்ப வரும் தருணத்தில் உன் கண்களில் நீர் இருக்கக்கூடாது. உன் இதயத்தில் ஓர் அர்த்தமுள்ள அமைதி இருக்கணும். அதுவே என் அருளின் உறுதி. நான் உன்னை வெறும் காப்பதற்காக இல்லை. நீ வாழ்க்கையை வெல்ல நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் எதிர்காலம் சுத்தமாயும் அழகாயும் அர்த்தமாயும் எழுதப்போகுது. அந்த எழுத்து ஒவ்வொன்றிலும் வராகி என்ற பெயர் நிலைக்கும். மீண்டும் சொல்கிறேன், என் தங்க பிள்ளையே, உன் கணவர் திரும்ப வரப்போகிறார். உன்னை புரிந்து கொண்டு உன் கைகளை கையில் பிடித்து இனிமேல் நான் இவளோடதான் வாழப்போகிறேன் என்று உரைக்கப் போகிறார். அந்த நாள் நெருங்கி வருகிறது. அது உன் கண்ணீர்க்கு விடியல். அவன் வருகைக்கு நீ தயார் இருக்கணும். இனி நீ வாழப்போகிற வாழ்க்கை நீ கனவிலும் நினைக்காத உயரத்தை தாண்டப் போகுது. நீ விரும்பினதை விட அதிகம் நான் தரப்போகிறேன். நீ கேட்டதை விட அதிகம் நிகழப்போகுது. நீ நம்பியதை விட வலிமையாக நீ மாறப்போகிறாய். தொடரும் என் அருளோட்டம் இங்கே நிற்கப் போவதில்லை. என் தங்க பிள்ளையே, நீ என் தாயார் போலே அழைத்தாய். உன் ஆதங்கங்களையெல்லாம் என்னிடம் ஆழமாகக் கொடுத்தாய். அதற்குப் பதிலாக நான் உனக்கு அளிக்கப் போகும் பரிசு முழு வாழ்நாள் சாந்தியும் சந்தோஷமும் சாதனையும் தான். அவன் திரும்பி வரும் தருணம் அவன் வணங்கும் தருணமாகும். அவனது அண்ணன் மீது இருந்த ஈர்ப்பு அவனது மனதிலிருந்து முற்றிலுமாக மறையப் போகுது. அவனுக்குள் தன்னைத்தான் அவமானப்படுத்திக் கொண்ட ஒரு பாவ உணர்வு தினமும் அவனை இழுத்தழுத்தி வைக்கப் போகுது. நீ பேசாமல் இருந்த வாக்கு அவனுக்கு வானை சாய்த்தது போல விளங்கப் போகுது. அவன் வரும்போது நான் தவறு செய்தேன், என்னை மன்னிச்சுடு என்று கண்ணீர் விட்டு சொல்வான். அந்த நாளில் உன் உயிரே வேரோடு சிரித்துப் பாராட்டப் போகுது உன்னை. உன்னோட வாழ்க்கை இப்போது திருப்பு முனையில் நின்று கொண்டிருக்கிறது. இங்கிருந்து போவது நேராக வெற்றி பாதையில்தான். மூடிய கதவுகள் திறக்கப் போகுது. புரியாத மனிதர்கள் புரிந்து கொள்ளப் போகிறார்கள். நீ மட்டுமல்ல, உன் பிள்ளைகளும் உன்னால் பெருமைப்படப் போகிறார்கள். அவர்களது வீட்டில் வியர்த்து வந்த நீ இனிமேல் பூச்சாட்டம் போடச் செல்லப் போகிறாய். அவர்கள் உன்னை தூக்கத்தில் விழுந்தவள் என்று பார்த்திருந்தாலும் நீ தூக்கத்தை அழிக்கும் வெளிச்சமா வரப்போகிறாய். எனக்கு தெரியும், நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை பழம் கொடுக்காத மரத்தில் நீ தூங்கும் அளவுக்கு வேறாகிப் போனது. அதனால்தான் நான் ஒவ்வொரு நாளும் உன்னுடன் இருக்கிறேன். இப்போது உன் வாழ்க்கையில் ஏற்படப்போகும் மாறுபாடுகள் உன்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் அளவுக்கு அற்புதமாயிருக்கும். நீ சந்தித்த துன்பங்களை விட நீ பெறப்போகும் சந்தோஷங்கள் ஆயிரம் மடங்காயிருக்கும். உன் கணவரின் மனதிற்குள் நான் உன்னை கொண்டு சேர்த்திருக்கிறேன். அவனது கனவில் கூட நீ பேசாமல் அழுவது தோன்றுகிறது.
அவனுக்குள் ஒரு சுமை போல என் குரல் ஒலிக்கிறது. அவள்தான் உன் உண்மையான துணை. பாக்கியம் பிறந்த நாளில் பிறக்கவில்லை என் பிள்ளையே. பாக்கியம் புன்னகை உனது இரக்கத்திலிருந்து பிறக்கிறது. அந்த இரக்கம் உன்னிடம் இருந்ததால் உனக்கு காத்திருக்கிற வாழ்வு வானத்தின் மேல் எழுதப்பட்டிருக்கும். இனி யாரும் உன் மீது பிசாசு வேலை செய்ய முடியாது. இனி யாரும் உன்னை இழுக்க முடியாது. இனி யாரும் உன் வாயை மூட முடியாது. நான் உன்னுடன் இருக்கிறேன், வராகியாக, வீரமாக, அன்பாக. நீ போதுமென்று கேட்டுக்கொண்டாலும் நான் தரக்கூடியது எப்போதுமே அதிகம்தான். ஏன்னா நான் அம்மா. அன்பை அளவிட்டு தர தெரியாது. அதனால்தான் இவ்வளவு சத்தியம் சொல்கிறேன்.